Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
Microsoft நிறுவனத்தின் சேவைகள் முடங்கினாலும் கூட மத்திய அரசின் தேசிய தகவல் மையம் பாதிக்கப்படவில்லை என்று மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். பிரபல மென்பொருள் நிறுவனமான Microsoft நிறுவனத்தின் விண்டோஸ் ஆபரேட்டிங் சிஸ்டமில் ஏற்பட்ட திடீர் கோளாறால் பல்வேறு சேவைகள் பாதிக்கப்பட்டன. குறிப்பாக ஐடி நிறுவன ஊழியர்களின் கம்ப்யூட்டர்கள் முடங்கியதால் தவித்து வருகின்றனர். சாஃப்ட்வேர் அப்டேட்டில் ஏற்பட்ட மாறுதல்தான் கோளாறு ஏற்படுவதற்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. இதனால் விண்டோஸ் பயனாளர்களின் கணினிகளில் ப்ளூ ஸ்கிரீன் எரர் தெரிகிறது. இது தொடர்பாக Microsoft நிறுவனம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சைபர் செக்யூரிட்டி நிறுவனமான கிரவுட் ஸ்ட்ரைக் கொடுத்த அப்டேட்டில் ஏற்பட்ட மாறுதல்களால் Microsoft மென்பொருளில் குளறுபடி ஏற்பட்டுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. இந்த திடீர் சிக்கலால் பல நிறுவனங்கள், வங்கிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் பாதிப்பை சந்தித்துள்ளன. விண்டோஸ் சேவை பாதிப்பால் விமான நிலையங்களிலும் சேவை பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. சென்னை, டெல்லி, மும்பை போன்ற விமான நிலையங்களில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. விண்டோஸ் சாஃப்ட்வேர் குளறுபடியால் பயனாளிகளுக்கு போர்டிங் பாஸ் எடுத்துக் கொடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் கைகளால் போர்டிங் பாஸ் எழுதி கொடுத்து வருவதால் விமானங்கள் புறப்பட தாமதமாகி வருகிறது. இதுகுறித்து மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறுகையில், Microsoft நிறுவனத்துடன் மத்திய அரசு தொடர்பில் உள்ளது. இந்த செயலிழப்புக்கான காரணம் கண்டறியப்பட்டு சிக்கலை தீர்க்க அப்டேட்ஸ் வெளியிடப்பட்டுள்ளன. Microsoft முடங்கியதால் மத்திய அரசின் தேசிய தகவல் மையம் பாதிக்கப்படவில்லை என்று தெரிவித்தார்.